நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ நல்லாவே இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயா கோவமாக இருக்குது. அந்த இடத்துக்கு சீனு வர்றாங்க. என்ன பெரியப்பாட்ட சொல்லிட்டியா அப்படின்னு கேட்க, சொல்லணும் தான் போனேன், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு, அதுக்குள்ளேயே நான் ஏதோ திக்கி திணறி மாட்டிக்கிட்டேன் அப்படின்றாங்க. என்ன ஐடியா வந்துச்சு அப்படின்னு மாயா கேட்க, இல்லை நான் எல்லா விஷயத்துலையுமே வாட்ச் பண்ணிட்டேன், இந்த தன விஷயத்தில் கூட பாரு அவருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை வந்துட்டு அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அப்போது எல்லாமே அவர் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதனால நம்ம ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணிக்கிடுவோம், அதுக்கடுத்து அதை மாமா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்ல, முட்டாளா சீனி நீ ஆ முட்டாளா, அதுவும் இதுவும் ஒன்றா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்று தான், நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கடுத்து இந்த வீட்டில் சொன்னால் அதெல்லாம் ரெண்டு வார்த்தை திட்டுவாங்க, அப்புறம் நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு பெரியமாக்கும் பெரியப்பாக்கும் சம்மதம்னா மட்டும்தான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கும், அதை மாதிரி இப்படிலாம் வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான் கொட்டி போடுவோம் கொட்டி அப்படின்னு சொல்லிட்டு மாயா விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சீனு வந்துட்டு நான் நல்ல ஐடியா தானே சொல்கிறேன், இது வரைக்கும் ஒர்க் அவுட் ஆன ஐடியாவை தான் சொல்கிறேன், இவன் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்துட்டு அடுத்த சீனில் வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. மாயா சொன்னதெல்லாம் யாவும் வந்துட்டே இருக்குது. அப்போது திடீர்னு வந்துட்டு குமார் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, பஞ்சாயத்தில் வந்து சாட்சி சொல்லியிருப்பார்ல, அவர் வண்டி மேலே மோதிடுறாங்க. டேய் அப்படின்னு சொல்லிட்டு குமார் திட்ட வர நேரத்தில், தம்பி சீனு நீங்களா அப்படின்னு சொல்ல, அண்ணே ஆமாண்ணே நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, என்ன இன்னும் என்ன ஞாபகம் இல்லையா பஞ்சாயத்து அப்படின்னு சொன்னதுமே ஞாபகம் வந்துடுது. அண்ணே நீங்களா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை மூலையில் போட்டு அங்கே டீ கடையில் உட்காந்து பேசுகிறாங்க. என்னாச்சு வண்டியில் எதுவும் பிரேக் பிடிக்கல இல்லை மனசு சரியில்லை அப்படின்னு கேட்க, மைண்டு தானே மைண்டு ஃபுல்லாக டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொன்னதுமே என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது ஒரு பெரிய கதைனே, அதை சொன்னால் உங்களுக்கு புரியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்ல, புரியுற இடத்துல இருந்து சொல்லு அப்படின்றாங்க. அன்னைக்கு மாயான்னு ஒருத்தி என் கூட வந்தால, ஆமாம் உன்னோட முறை பொண்ணு தானே அப்படின்றாங்க. நானும் அவளை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, சந்தோஷம் நல்லபடியாக கல்யாணம் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, அதில் தானே பிரச்சனை, எனக்கு வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயம் எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஓஹோ என்னடா நீ நிச்சயம் பண்ண ஒருத்தி லவ் பண்ண ஒருத்தின்னு வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் வேற சும்மா இருங்கண்ணே, எங்கள் லவ் மேட்ரை வீட்டில் எப்படி சொல்லன்னு தெரியாமல் நாங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. நாங்கள் கல் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறோன்னு கூப்பிட்டு அவள் வேற வரமாட்டா அப்படின்னு சொல்ல, அவளுக்கு தெரிஞ்சு பண்ணா தானே தெரியாமல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் ஒரு ஐடியா கொடுக்க, அதுக்கு மாயா சம்மதிப்பாளா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், மொதல் அவன் நம்பர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு இவர் தான் பேசுகிறாரு குமார். நான் வந்துட்டு குமாரேசன் பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்ல, எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. நல்லா இருக்கேன், உன்னால் வந்துட்டு எனக்கு ஒரு உதவி ஆகணுமே அப்படின்னு சொல்ல, அடுத்து வந்துட்டு மாயாவும் கிளம்பி வர்றாங்க. அண்ணன் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நல்லா இருக்கேன், உங்கள் ஒய்ஃப் எதுவும் பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லைம்மா நான் அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. சூப்பர்ண்ணே, அப்புறம் என்ன விஷயத்துக்காக கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்ல, நான் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன், லவ் மேரேஜா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம், ஆனால் அதில் தாம்மா சின்ன பிரச்சனை, சாட்சி கையெழுத்து போட ஆள் இல்லை, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ரவுடி போலீஸ் இவங்க தான், அவங்கள வந்துட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்ல, அதில் என்னென்ன இருக்குது, நான் வந்து சாட்சி கையெழுத்து போடுறேன் பரவாயில்ல அப்படின்றாங்க. உன் கூட வந்துட்டு அன்னைக்கு ஒரு பையன் வந்தாலும் அவனே கூப்பிட்டு வந்துடுறே அப்படின்னு சொல்ல, அவனும் வந்துருவான் கண்டிப்பாக அப்படின்றாங்க. சரி சரி உங்களோட ஐடியெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, கொஞ்சம் தேவைப்படும் அப்படின்னு சொல்ல, ஐடியா சரி சரி ஓகே எடுத்து வச்சிடறேன் அப்படின்றாங்க. ஆமாம் ஏன் நம்பர் எப்படி கிடச்சி அப்படின்னு சொல்ல, ஐயோ மாட்டிக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு சீனு அந்த பக்கம் ஒளிஞ்சு நின்று இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. முழிக்கும் போது அன்னைக்கு நீ தானே கொடுத்த மறந்துட்டியா அப்படின்னு கேட்க, அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு மாயா சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க.
அடுத்து வந்துட்டு சீனு ஒடியாடுறாங்க. இந்த பிளான் நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு சொல்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ரிஜிஸ்டர் கூட எனக்கு தெரிஞ்சவர் தான், நீ மொதல் ஐடியெல்லாம் வாங்கிட்டு அங்கே வந்துரு அப்படின்னு சொல்ல, அடுத்த சீனில் மாயா வந்துட்டு சீனுவை கூப்பிட்டு தனியாக மாடியில் போய் நின்று பேசுகிறாங்க. ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்ல, சரி என்ன முக்கியமான விஷயம் சொல்லு அப்படின்றாங்க. பஞ்சாயத்தில் வந்து நமக்காக சாட்சி சொன்னார்ல குமரேசன், அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு சொல்ல, என்னாச்சு ஒய்ஃபை பிரிச்சிட்டோன்னு ஏதாவது காசுன்னு கேட்குறாரா ஜீவாம்சம் மாதிரி அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் முழுசாக சொல்லி முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீ சொல்லு சரியா அப்படின்னு சொல்ல, சரி என்னன்னு சொல்லு அப்படின்றாங்க. இல்லை அவர் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போகிறாங்களா, சாட்சி கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது அப்படின்றாங்க. அவர் நமக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்காரு, இது கூட நீ பண்ண மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு மாயா திட்டம், நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்னு நினச்சோம் ஆனால் முடியலை, அதுக்காண்டி தான் அவருக்கு பண்ண மாட்டேன்னு சொன்னேன், பரவாயில்ல நான் வந்துட்டு சாட்சி கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்ல, வெரி குட் அப்படின்ற மாதிரி மாயா சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் மாயாவோட ஐடியாலாம் வாங்கிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் முன்னாடி தான் குமரேசன் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் கொடுக்க, வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ கொடுங்க அப்படின்னோடனே சீனு வந்துட்டு மாயா ஃபோட்டோவையும் சீனோட ஃபோட்டோவையும் எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே வந்துட்டீங்களப்பா, இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, கல்யாணம் நடந்தால் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் உங்களை ஏற்றுக்குருவாங்க அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்றாங்க. ஆனால் ஒன்று, கல்யாணம் வந்துட்டு உடனே நடக்காது, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கையெழுத்து வாங்கிட்டு அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு முழிக்கிறாங்க. ஆனால் நான் தான் சைன் வாங்கிட்டேனே அப்படின்னு சொல்ல, அதுக்கும் சீனு முழிக்கிறாரு. புரியலப்பா, குமார் வந்துட்டு எனக்கு நல்லா தெரிஞ்சவர், அதனால நானே முன்னாடி நாள் சைன் வாங்கிட்ட மாதிரி காரியத்தெல்லாம் முடிச்சிடுறேன் அப்படின்றாங்க. சீனு வந்துட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இந்த ஃபோட்டோ ஃபார்ம்லாம் வந்துட்டு முன்னாடி நோட்டீஸ் போர்டில் ஒட்டிடுவோம், அதுக்கடுத்து அந்த ஃபோட்டோ எடுத்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல, நோட்டீஸ் போர்ட்லையா வேணாம் வேணாம் மாட்டிக்கிடுவேன் அப்படின்னு சொல்ல, கவலைப்படாதீங்க அது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான், அதை ஃபோட்டோ எடுத்து உள்ளே வச்சிருவோம் அப்படின்னு சொன்னதுமே அங்கே எல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் மாயா ரூமில் இருக்கும்போது சாரியை கொண்டு போய் சீனு கொடுக்குறாங்க. குமார் அண்ணே கல்யாணத்துக்காக அவர் எடுத்து கொடுத்தது அப்படின்னு சொல்ல, அவர் கல்யாணம் தானே, என்னமோ உன் கல்யாணத்துக்கே எடுத்து கொடுத்த மாதிரி ரொம்ப தான் வந்துட்டு அழுத்துக்கிற அப்படின்னு சொல்ல, சரி சரி இந்த சாரியை கேட்டுட்டு தான் அங்கே போகணும் அப்படின்றாங்க. சரி நீ நாளைக்கு கிளம்பிரு, எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சிருச்சுல அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னோடனே சீனு வந்துட்டு பயத்திலே முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.